அனைவருக்கும் வணக்கம். மகாகவி பாரதி தமிழ்ச் சங்கம் பள்ளிக்கரணை வெற்றிகரமாக ஓராண்டை கடந்துள்ளது. அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். மகாகவி பாரதி தமிழ்ச் சங்கம் மிகச்சிறந்த நிகழ்ச்சிகளை தொடர்ந்து நடத்தி வருகிறது. குறிப்பாக இன்டர்னல் டேலண்ட்ஸ், அதை வளர்ப்பதற்கு இவர்கள் பெரிதும் முனைப்பெடுத்திருக்கிறார்கள். அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார்கள். ஒரு நிகழ்ச்சியிலே நான் கலந்து கொண்ட போது இவர்களின் அபார திறமைகளை கண்கூடாக பார்த்தவன் நான். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வெகு சிறப்பாக தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி இருந்தார்கள். இந்த பதிவின் நோக்கம், வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த சங்கத்தினுடைய ஓராண்டு நிறைவு விழா நடைபெற இருக்கிறது. பல பெரிய விருந்தினர்களெல்லாம் வருகிறார்கள். அது மட்டுமல்ல, நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் அத்தனை கலை நிகழ்ச்சிகளும் உண்டு. அனைவரும் வந்திருந்து இந்த விழாவினை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களோடு நானும் அந்த விழாவிலே கலந்து கொள்வேன் என்பதை மகிழ்ச்சியுடன் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.